அம்மாவுக்கு வெள்ளி கொலுசும் தாலி செயினும் எடுக்கிறதுக்காக விருதாச்சலத்துல இருக்கிற ஜிஆர்டி நகை கடைக்கு தான் வந்திருக்கோம். வெள்ளி செக்ஷன்ல அம்மாவுக்கு ஃபர்ஸ்டே கொலுசு வந்து எடுத்தாச்சு. அடுத்து தாலி செயின் எடுக்கிறதுக்காக இப்போ தாலி செயின் செக்ஷன்ல வந்து தாலி செயின் பார்த்துட்டு இருக்கோம். எந்த மாடல் எடுக்கலாம்னு இப்போ செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபைனலா முப்பத்தி ஒன்பது கிராம் கிட்டத்தட்ட ஒரு தாலி செயின் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதோட ரேட் பாருங்க, முப்பத்தி ஒன்பது புள்ளி அறுநூத்தி ஐம்பது கிராம், அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் சில்லறை வருது. ஃபைனலா கொலுசுக்கும் அஞ்சு பவுன் தாலி செயினுக்கும் இப்போ ஃபைனல் ரேட் பாத்தீங்கன்னா லாஸ்டா போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபைனல் ரேட் போட்டதுமே ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டிட்டு தாலி செயினும் கொலுசையும் வாங்கிட்டு அடுத்து அந்த தாலி செயினுக்கு ரவுண்டு வளையம் ஒரு ஒன்றரை கிராம்ல கண்டிப்பா எடுத்தே ஆகணும். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம பர்மனண்டா கழுத்துல செயின் வந்து போட்டிருக்கவே முடியாது. அதனால அங்கேயே பத்தர்கிட்ட தாலி செயினையும் வளையத்தையும் கொடுத்து மாட்டியாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே அம்மா கழுத்துல தாலி செயினும் காலில் கொலுசும் போட்டாச்சு. இதோட ஃபுல் வீடியோ டைட்டிலுக்கு மேல லிங்க் இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.